இந்த இருநூறு ஏக்கர் நிலந்தாண்டா என் கனவு. இந்த மலை ஃபுல்லா பல்புடா. இதை மட்டும் நான் அடைஞ்சிட்டேன்னு வச்சுக்கோ, பாபுலவே எனக்கு கீழடா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு படம், அருமையான படம். அதுதான் கிருஸ்டினா கதிர்வேலன் படத்தோட விமர்சனம். கிருஸ்டினா கதிர்வேலன்னா கதிர்வேலன் எப்படியா கிறிஸ்டினா ஆக முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. எனக்கு அந்த சந்தேகம் இருந்தது. ஆனால் கிறிஸ்டினாங்கிற பொண்ணை கதிர்வேலன் லவ் பண்ணால் கிருஸ்டினா கதிர்வேலன் ரெண்டு பேரும் இல்லைங்களா? ஆனால் இந்த டைட்டிலில் இணைந்த இந்த ரெண்டு பேரும் இறுதியில் இணையிறாங்களா, என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் ஒன்றா ஒரு கல்லூரியில் படிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்காக தான் அந்த கல்லூரியிலேயே ஹீரோ சேர்றாப்புல. அந்த பொண்ணு இவனை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது. ஒரு கட்டத்தில் ஒரு ஜோடிக்காக சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. மாப்பிள்ளைக்காக இந்த பையன் வராப்புல, பொண்ணுக்காக அந்த பொண்ணு வருது. ஆனால் அங்கே வக்கீல் அவர் கல்யாணம் முடிஞ்ச ஜோரில் இருந்ததுனால இந்த எந்த ஜோடிக்கு மேரேஜ் பண்ணி வைக்கணுமோ அந்த ஜோடிக்கு மேரேஜ் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்காமல் இவங்க ரெண்டு பேரும் சாட்சி கையெழுத்து போட போன இவங்களோட டாக்குமெண்ட்ஸை வச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆனதாக சர்டிஃபிகேட் வாங்கிடுறாரு. இன்னும் பதினஞ்சு நாளில் அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தரோட திருமணம் நிச்சயம் நடந்திருக்குது. இந்த சூழலில் அந்த பொண்ணோட போலீஸ் தாய்மாமனுக்கு இந்த உண்மை தெரிய வருது. ஏற்கனவே நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் காதல் கத்திரிக்கான்னு உயிரை விட்டுருக்கா, நீயும் அந்த வழியில் போறியான்னு அந்த பொண்ணை வீட்டுக்குள்ளாரையே அரெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த சர்டிஃபிகேட்டை எப்படியாவது இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளார ஊருக்கும் உலகத்துக்கும் தெரியாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து கேன்சல் பண்ணி இவளை அந்த பையனுக்கே கட்டி வைக்கிற ஒரு பிளானுக்கு இந்த காதலன் களமிறங்குறாரு. காதலன்னா ஒன் சைடாக அவர் லவ் பண்ணுறாரு, அந்த பொண்ணு இவரை லவ் பண்ணல. இவர் இந்த முயற்சியெல்லாம் இருக்கிறப்ப அந்த பொண்ணுக்கு இப்போ இவர் மீது காதல் உண்டாகுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த ஊரில் எந்த திருவிழா வேத்தி திருவிழா விழா வேத்தி அப்படின்னாலும் உள்ளுக்குள்ளார இறங்கி அன்னைக்கு ஒரு பொண்ணை தூக்கி ரேப் பண்ணுற ஒருத்தன் இருக்கான். அந்த பையன் ஏற்கனவே ஒரு ரேப் பண்ணவன் சிறை தண்டனை முடிஞ்சு திரும்பி வந்து ஊருக்கு வரான். வந்தவன் ஒரு கட்டத்தில் இந்த பொண்ணையும் ஒரு திருவிழா நாளில் தூக்கிட்டு போக நினைக்கிறான். தூக்கிட்டு போனானா என்ன ஆச்சு? இப்போ ஹீரோவுக்கு இந்த பெண் கிடைத்தாலா இல்லையா? இவங்க திருமண உறவு, அதாவது சர்டிஃபிகேட் உறவை முறித்து கொண்டார்களா? இன்னும் ஒருத்தரோட நிச்சயமாக்கி ஆகியிருக்கிற அந்த பொண்ணு அவருக்கு மணம் முடிக்கப்பட்டாளா இல்லை என்னாச்சு அப்படிங்கிறது நாம் எதிர்பாராத ட்விஸ்டோட இந்த படம் முடியுது. அந்த திருவிழா திருடன் அயோக்கியன் அவன் இந்த படத்தில் முக்கியமான ஒரு ரோல். அது கிளைமாக்ஸில் ட்விஸ்ட்டாக இருக்குது, ஆனால் நமக்கு டேஸ்ட்டாக இல்லை. ஏன்னா அந்த படத்தோட முடிவையே அது மாற்றுது. இப்போது இந்த கிறிஸ்டினாவை கதிர்வேலன் நிஜமாவே காதலிச்சான். சர்டிஃபிகேட் படி கல்யாணமும் ஆச்சு. கடவுள் ஏதோ ஒரு இரண்டு மனங்களை முடிச்சு போட்டார். ஆனால் கிளைமாக்ஸில் இவங்க சேர்ந்தாங்களா இல்லையா, அதற்கு யார் தடையாக இருந்தா, சேர்ந்தாங்கன்னா அதற்கு யார் உதவியாக இருந்தா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையும் களமும். கதிர்வேலனா கௌஷிக் ராம் அருமையாக நடிச்சிருக்கிறார். ரொம்ப பாவமாக அப்பாவியாக முகத்தை வச்சுட்டு இருக்காரு. பிரபா அவங்க தான், பிரதீபா அவங்க தான் கதாநாயகி. சிங்கம்புலி, கஞ்சா கருப்பு இவங்கெல்லாம் வந்து காமெடியனாக இருக்கிறோன்னு காட்டிக்கிறாங்க. ஜெயக்குமார், அருள் டி சங்கர் பாதிரியாரா வந்து அருமையாக நடிச்சிருக்கிறாரு. அருள் டி சங்கர், டிஎஸ்ஆர், சில்மிஷம் சிவா இவங்கெல்லாமும் படத்தில் இருக்காங்க. டிஎஸ்ஆர், சில்மிஷம் சிவா என்ன ரோலுங்கிறத நீங்கள் பாருங்கள். அருள் டி சங்கரோட அந்த அந்த பாதிரியார் கெட்டப் அருமையாக அவர் அந்த பாதிரியாராகவே எனக்கு தெரிஞ்சார், அருமையாக இருந்தார். அது மாதிரி இந்த போலீஸ்காரராக வர்ற அந்த ஜெயக்குமார் நினைக்கிறேன், அவரும் சிறப்பாக பண்ணியிருந்தார். சில்மிஷம் சிவா, டிஎஸ்ஆர் ரெண்டு பேரும் கூட படத்தில் வந்து அவங்களுடைய பாத்திரம் என்னவோ அதை உணர்ந்து நடிச்சிருந்தாங்க. ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் படத்தில் ஏதோ ஒரு இடம் ஒட்டாமல் போயிட்டு இருந்தது. அது என்ன ஏதுங்கிறது புரியறதுக்காட்டியும் படம் முடிஞ்சிருது. ஆனால் கிளைமாக்ஸ் நம்மளை வந்து உருக்கிடுது. அந்த விதத்தில் எனக்கு கிருஸ்டினா கதிர்வேலன் ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த படத்தை வந்து எழுதி இயக்கியிருக்கிறாரு S N Alex Pandian. Alex பாண்டியனோட இயக்கத்தில் குறை இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஆனால் கிளைமாக்ஸ் நெருடலாக நம்ம நெஞ்சுக்குள்ளார இறங்குறதுனால பிரமாதமாக ஒரு கதிர் கிருஸ்டினா கதிர்வேலன் நமக்கு தெரிஞ்சிச்சு. என்ஆர் ரகுநந்தனோட மியூசிக் அதுதான் அந்த படத்திற்கு பக்கா பலமாக இருந்தது. பாடல்கள் ஒன்று ஒவ்வொன்றும் அவ்வளோ அருமை. படத்தொகுப்பு, ஒளிப்பதிவு எல்லாமே சிறப்பு. ஆனாலும் படத்தொகுப்பாளர் அவர் இன்னும் கொஞ்சம் கத்திரியை தீட்டியிருக்கலாம். அவருடைய கைகளை கட்டி போட்டது எஸ் என் அலெக்ஸ் பாண்டியனா அப்படின்ற எண்ணமும் நமக்குள்ளார எழுந்தது. மொத்தத்தில் கிருஸ்டினா கதிர்வேலன் காதலை விரும்புகிற, அதுவும் கண்ணியமான காதலை விரும்புகிற ரசிகர்களுக்கு ரொம்ப அந்நியமாக இருக்காது அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.